ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். தயவு செஞ்சு இவங்களுக்கு யாராவது வாய்ப்பு கொடுத்துருங்க. நாளுக்கு நாள் இவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் குறைஞ்சிக்கிட்டே வருது. சென்ஸ் கிடையாது, ட்ரெஸ்ஸே குறைஞ்சிட்டு தான் வருது. அதாவது இவங்க பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நடிச்சிருந்தாங்க முல்லை அப்படின்ற கதாபாத்திரத்தில். இவங்க பேர் அறிவுமணி, kavya arivumani. ஸோ முல்லை அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குடும்ப பாங்கான கதாபாத்திரம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சு சேலையை வந்துட்டு சுற்றிக்கிட்டு அந்த ஃபோட்டோஸ் தான் இவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போட்டிருப்பாங்க. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டை பார்க்கணுன்னா சின்ன பசங்களாம் வராதிங்கப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஸோ காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று ரெண்டு சீரியல் நடிச்சு முடிச்ச உடனே வந்துட்டு சினிமா வாய்ப்பு கேட்டு போயிட்டாங்க. எப்போ வாணி போஜன் சீரியல் நடிச்சு ஃபேமஸ் ஆகிட்டு சினிமாவுக்கு போனாங்களோ அப்போவே இதே கலாச்சாரம் ஆரம்பிச்சிடுச்சுங்க. ரெண்டு சீரியல் நடிச்ச உடனே நான் சினிமாவுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பிட்டாங்க. சினிமாவுக்கு போகிறதுனால தான் இப்போ இவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்துட்டு அடல்ட்ஸ் ஒன்லி என்ட்ரி அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சுங்க. உச்சக்கட்ட கவர்ச்சியான புகைப்படங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துட்டு உள்ளாடை மட்டுமே அணிந்த புகைப்படம், இப்போ பார்த்தீங்கன்னா அதையும் காட்டி தூக்கலான கவர்ச்சியில புகைப்படங்கள். ஸோ நாளுக்கு நாள் வந்துட்டு வந்துட்டு இவங்களுடைய கவர்ச்சி அதிகரித்து கொண்டே போயிட்டு இருக்கு. பட் என்ன பண்றது, இவங்களுக்கு இப்போ வரைக்கும் ஒரு பட வாய்ப்பு கூட கிடைக்கல அப்படின்றது ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருக்கு. ஒரு வெப் சீரிஸ் நடிச்சாங்க, ரெண்டு நிமிஷம் காட்சி தான். பட் அதுவுமே ஒன்றும் பெருசாலாம் போகல. ஸோ எப்படியாவது சினிமா வாய்ப்பு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்கி வந்துட்டு இருக்காங்க. All the best madam. சுமையிலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப்.